தலாய் லாமாவுக்கு இலங்கை அழைப்பு, ஆத்திரத்தில் சீனா பேச்சு. China 70 ஆண்டுகளுக்கு முன் திபெத்தை ஆக்கிரமித்ததும் இந்திய ஆதரவாளராகவும் திபெத்தின் ஆன்மீக தலைவராகவும் விளங்கும் தலாய் லாமா பல ஆயிரக்கணக்கான சீடர்களுடன் அங்கிருந்து துரத்தப்பட்டார். இமயமலை காடுகளின் வழியாக இந்தியாவுக்கு தப்பித்து வந்த அவருக்கு இந்தியா அடைக்கலம் கொடுத்து வருகிறது. அவர் இங்கிருந்தவாறே சீன ஆக்கிரமிப்பை எதிர்த்தும் மீண்டும் திபெத் சுயாட்சி அடையவும் தர்மயுத்தம் நடத்தி வருகிறார். ஆனால் China தலாய் லாமா மீண்டும் திபெத்தில் கால் வைத்துவிடக் கூடாது என்பதில் உறுதியாக உள்ளது. இதற்காக அவரை தங்கள் நாட்டின் பிரிவினைவாதி, இனவாதி என முத்திரை குத்தி அவர் மீது வெறுப்பு பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறது. மேலும் தலாய் லாமா எப்போதெல்லாம் அருணாச்சல பிரதேசம் வந்தாலும் சீனா இந்தியா மீது தனது வெறுப்பை காண்பிப்பதுடன் எல்லையில் பதற்றங்களை உருவாக்கி வருகிறது. ஆனாலும் இந்தியா சீனா பற்றி கவலைப்படாமல் தொடர்ந்து அவருக்கு பாதுகாப்பு அளிப்பதுடன் முக்கியத்துவம் அளித்து வருகிறது. அதே சமயம் உலகெங்கும் வாழும் புத்த சமயத்தினர் தலாய் லாமாவை சந்திக்க இந்தியாவில் அவர் தங்கியுள்ள தர்மசாலாவுக்கு வருகின்றனர். அவருடைய உபன்யாசங்களை கேட்பதுடன் அவரிடம் ஆசீர்வாதம் வாங்கி செல்கின்றனர். ஆனால் அவரை பரம எதிரியாக பார்க்கும் சீனாவுக்கு இது பிடிக்காமல் அவர் மீது குறைகளை கண்டுபிடித்து அவரை உலக மக்கள் பார்வையில் குறை மதிப்புக்கு உட்படுத்த முயற்சிக்கிறது. ஆனாலும் உலக மக்கள் அவர் மீது அதிக மதிப்பு கொண்டு வருகின்றனர். ஒருமுறை அமெரிக்கா கூட அவரை தங்கள் நாட்டுக்கு விருந்தாளியாக அழைத்து கௌரவப்படுத்தியது. அவருக்கு அமைதிக்கான உலக விருதுகளும் வழங்கப்பட்டுள்ளன. தலாய் லாமாவின் கருணை, அஹிம்சை மற்றும் மனித உரிமைகள் பற்றிய அவரது போதனைகள் உலகம் முழுவதும் உள்ள மக்களிடையே ஆழமாக எதிரொலிக்கிறது. அவர் மத மற்றும் கலாச்சார எல்லைகளுக்கு அப்பாற்பட்டவராக பார்க்கப்படுகிறார். அவரை பௌத்தர்கள் மத்தியில் மட்டுமல்ல, பல்வேறு நம்பிக்கைகள் கொண்ட மக்களிடையே மரியாதைக்குரிய நபராக ஆக்குகிறது. இந்நிலையில் இலங்கையில் உள்ள புத்த சமயத்தைச் சேர்ந்த துறவிகளும் அங்குள்ள மக்களும் தலாய் லாமா தங்கள் நாட்டுக்கு விருந்தினராக வர வேண்டும் என கோரி கடந்த சில ஆண்டுகளாக தங்கள் விருப்பத்தை தெரிவித்து வருகின்றனர். ஆனால் சீனாவின் எதிர்ப்புக்கு அடங்கிப்போன சிங்கள அரசு அவரை அனுமதிப்பதில் அமைதி காத்து வந்தது. பல ஆண்டுகளாக இந்த கோரிக்கை இருந்தபோதிலும் சீனாவிடம் வாங்கிய கடன்கள் காரணமாக அந்நாடு சீனாவிடம் பயந்து கொண்டு இருப்பதால் தலாய் லாமாவை தங்கள் நாட்டுக்கு வர வைக்க தங்களால் முடியவில்லை என இலங்கை புத்த மத பிக்குகள் கூறுகின்றனர். இந்நிலையில் இலங்கையைச் சேர்ந்த புத்த மத துறவிகள் சிலர் கடந்த வாரம் தர்மசாலா சென்று தலாய் லாமாவை சந்தித்தனர். அவரை இலங்கைக்கு வருமாறு கேட்டுக் கொண்டனர். அவர் ஒப்புக்கொண்ட போதிலும் அவரது பயண தேதி இன்னும் முடிவாகவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. என்றாலும் இப்போதுள்ள ரணில் விக்ரமசிங்கே அரசு இந்தியாவுடன் ஓரளவு இணக்கமாக செல்லும் நிலையில் இதை பரிசீலித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அவரது இலங்கை பயணத்துக்கு சீனா கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. கொழும்பு நகரில் உள்ள சீன தூதரகத்தின் உயர் அதிகாரி ஹூவை நேற்று கண்டியில் உள்ள செல்வாக்குமிகு புத்த மத குருமார்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், எந்த ஒரு நாடும் தலாய் லாமாவை வரவேற்பதை சீன அரசும் சீன மக்களும் திபெத் மக்களும் கடுமையாக எதிர்க்கின்றனர். ஏனென்றால் அவர் கூறிக்கொள்வது போல் தலாய் லாமா எளிமையான தலைவர் அல்ல. அவர் நிலப்பிரபுத்துவ அடிமைத்தனத்தின் தலைவர். ஆன்மீக தலைவர் என்ற பெயரில் வெளிநாட்டில் அரசியல் தஞ்சம் அடைந்து சீனாவுக்கு எதிரான பிரிவினை செயல்களில் ஈடுபட்டு வருகிறார். சீனாவிடமிருந்து திபெத்தை பிரிக்க முயற்சிக்கிறார். எனவே இப்பிரச்சினையில் சீனா உறவை பாதுகாக்கும் வகையில் இலங்கை செயல்பட வேண்டும் என கூறி அவர் எச்சரித்துள்ளார்.
இந்நிலையில் சீனாவின் இந்த அரசியல் சூழ்ச்சி மூலம் இலங்கை மக்களின் அபிலாஷைகள் மீண்டும் மீண்டும் முறியடிக்கப்பட்டு வருவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் தலாய் லாமாவின் இலங்கை பயணத்திற்கு சீனாவின் எதிர்ப்பானது மத அல்லது கலாச்சார உணர்வை மட்டுமல்ல, புவிசார் அரசியல் சதுரங்க பலகையில் கணக்கிடப்பட்ட நடவடிக்கையாகும். தலாய் லாமாவின் இலங்கை பயணத்தை தடுக்குமாறு இலங்கை அரசாங்கத்திற்கு சீனா அழுத்தம் கொடுப்பதன் மூலம் சீனா தெற்காசிய பிராந்தியத்தில் தனது செல்வாக்கை பலப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. சீனாவுடனான கடன் மறுசீரமைப்பு பேச்சுவார்த்தைகளில் இலங்கை சிக்கி தவித்து வரும் வேளையில் சீனா தான் அளிக்கும் இந்த அழுத்தங்கள் மூலம் தன்னை இந்த பிராந்தியத்தில் இந்தியாவுக்கு எதிராக ஒரு நுட்பமான நிலையில் தன்னை வைக்கிறது என அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். ஆனால் தலாய் லாமா சீனாவின் திபெத் மீதான உரிமையை மறுக்கவில்லை. ஏற்கனவே திபெத் சீனாவின் கீழ் தன்னாட்சி பெற்ற பகுதியாகவே இருந்தது. ஆனால் கடந்த 70 ஆண்டுகளாக அந்த உரிமையை சீனா பறித்துவிட்டது. எனவே சீன அரசியலமைப்பின் கட்டமைப்பிற்குள் திபெத்திற்கான உண்மையான சுயாட்சிக்காக தலாய் லாமா வாதிட்டு வருகிறார். அவரின் இந்த நிலையான வாதங்கள் உலக நாடுகளின் ஆதரவையும் ஐநா சபை போன்ற அமைப்புகளின் ஆதரவையும் பெற்றுள்ளன. மேலும் அவருடைய தர்ம வழியிலான போராட்டங்கள் அனைவர் ஆதரவையும் பெற்றுள்ளது. இது நடைமுறையில் உள்ள சர்வதேச விதிமுறைகளுடன் ஒத்துப்போகிறது. ஆனாலும் கூட தலாய் லாமா ஒரு இந்திய வம்சாவளியினர் என்ற ஒரே காரணத்திற்காக சீனா அவரை ஏற்றுக்கொள்ள மறுப்பதுடன் அவருக்கு பல இடைஞ்சல்களை கொடுத்து வருகிறது. ஆனாலும் காலம் ஒரு நாள் மாறும், நம் கவலைகள் ஒரு நாள் தீரும் என்ற நம்பிக்கையில் தலாய் லாமாவும் அவரது லட்சக்கணக்கான ஆதரவாளர்களும் என்றேனும் ஒரு நாள் நாம் மீண்டும் தங்கள் திபெத் மண்ணை மிதிப்போம் என்ற நம்பிக்கையில் உள்ளனர். இப்போது தலாய் லாமாவை வரவேற்பதில் இலங்கையும் முன்வந்துள்ளது ஒரு முக்கிய திருப்பு முனையாக பார்க்கப்படுகிறது.